அன்புள்ள பிதாவே ஸ்தோத்திரம். ஆறுதலின் தெய்வமே ஸ்தோத்திரம். அடைக்கலமே ஸ்தோத்திரம். கேடகமே ஸ்தோத்திரம். இரத்தக்கோட்டையே ஸ்தோத்திரம். உன்னை தொட்டவன் என் கண்மணியை தொட்டான் என்று சொன்னபடி எந்நாளும் எங்கள் மேல் அக்கறையாக இருப்பவரே ஸ்தோத்திரம். எங்களை விசாரிப்பவரே ஸ்தோத்திரம். எங்களுடைய நல்ல பரிகாரியே ஸ்தோத்திரம். யெகோவா நிசியே ஸ்தோத்திரம். யெகோவா சம்மா ஸ்தோத்திரம். யெகோவா ஷாலோம் ஸ்தோத்திரம். யெகோவா ஈரே ஸ்தோத்திரம். எல்சடாய் ஸ்தோத்திரம். யோசனையில் பெரியவரே ஸ்தோத்திரம். செயல்களில் வல்லவரே ஸ்தோத்திரம். விடியற்காலத்து விண்மீனே ஸ்தோத்திரம். லீலி புஷ்பமே ஸ்தோத்திரம். ஜீவ தண்ணீரே ஸ்தோத்திரம். ஜீவ அப்பமே ஸ்தோத்திரம். ஜீவ பலியே ஸ்தோத்திரம். வற்றாத நீரூற்றே ஸ்தோத்திரம். ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் தொடர்வதற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய கிருபையால் ரட்சிக்கப்படுவதற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய கிருபையால் பிழைத்திருப்பதற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய கிருபை செம்மையான பாதையில் வழிநடத்துவதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கர்த்தாவே, இந்த புதிய நாளை கொடுத்ததற்காக ஸ்தோத்திரம். புதிய நாளை ஆசீர்வதித்ததற்காக ஸ்தோத்திரம். கர்த்தாவே, இந்த புதிய நாளிலே உண்ண உணவும் உடுக்க உடையும் இருக்க இருப்பிடம் கொடுத்ததற்காக ஸ்தோத்திரம். தேவைகள் சந்திக்கப்பட்டதற்காக ஸ்தோத்திரம். பொருளாதாரத்தை உயர்த்தியதற்காக ஸ்தோத்திரம். எங்களுடைய வங்கி கணக்கை சந்தித்ததற்காக ஸ்தோத்திரம். எங்களுடைய குறைவுகளை எல்லாம் நிறைவாக்கியதற்காக ஸ்தோத்திரம். நாங்கள் வருகையிலும் செல்கையிலும் முன்னும் பின்னும் வலப்பக்கம் இடப்பக்கம் இருந்து பாதுகாத்ததற்காக ஸ்தோத்திரம். எங்களுக்கு கெடுதல் விளைவிக்க நினைக்கிற பிசாசினை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே கட்டுகிறோம் கர்த்தாவே. இந்த நாளிலே அநேக மக்கள் ரட்சிக்கப்படுவதற்காக ஸ்தோத்திரம். அநேக மக்களை ரட்சிக்கப்படுவதற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய அன்பை உணர்ந்து கர்த்தாவே உம்மிடம் வந்து சேர்ந்ததற்காக ஸ்தோத்திரம். கர்த்தாவே, உம்மிடம் உள்ள இந்த கிறிஸ்தவ மக்களை உம்முடைய கரங்களிலே ஒப்படைக்கிறோம். அவர்களுக்கு நல்ல புத்தியும் தெளிந்த பார்வையும் கொடுத்ததற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய பாதைக்கு திரும்பி வர வைத்ததற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம்.